Hi guys, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Binance buy sell stop loss இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் பேசிக்கான பிகினர்ஸ் டியூட்டோரியல் தான் இது. நிறைய பேர் கேட்டதுக்கு நாங்கள் இந்த வீடியோ வந்து போடுறேன். ஏன்னா வந்து நான் இதுக்கு முன்னாடி பிகினர்ஸ் டியூட்டோரியல் அந்த சீரீஸில் வந்து நான் பார்த்தீங்கன்னா காயினிஸ் எக்ஸ்சேஞ்ச் பற்றி தான் வீடியோ போட்டிருப்பேன். Binance வச்சு நான் வந்து வீடியோ போடலை. நிறைய பேர் வந்து Binance தான் இப்போ எல்லாரும் யூஸ் பண்ணுறதுனால Binanceல போடுங்க போடுங்கன்னு சொன்னதுனால Binance exchange வச்சு கண்டிப்பாக போட வேண்டிய கட்டாயம். ஸோ வந்து அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வந்து அதர்ஸ் வந்து ஜஸ்ட் லீவ் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் கண்டிப்பாக லென்த்தாக தான் போகும். என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு பிகினர்ஸ் வந்து புரிய புரியிற அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்தீங்கனாலே இதே மாதிரி தான் இருக்கும். நிறைய காயின்ஸ் இருக்கும். ஒவ்வொரு காயினும் ஜீரோ பாயிண்ட் இதே மாதிரி ஒவ்வொரு ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். நமக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்தோடனே இது என்னடா ப்ரைஸ், லாஸ்ட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Zero point zero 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 two three அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு கன்ஃபியூஸ் ஆகும், ஓகேவா? பிட்காயின்னா தெரிஞ்சிருக்கும், இதுனா என்னடா ஜீரோ பாயிண்ட் இந்த ப்ரைஸில் இருக்கே அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம். ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரிப்டோ மார்க்கெட்டை பொறுத்து ரொம்பவே சிம்பிள். பார்க்குறதுக்கு தான் வந்து நிறைய என்னடா நிறைய காயின் போயிட்டுருக்கு, ட்ரேட் ஆகிட்டுருக்கு, இதே மாதிரி வந்து உங்களுக்கு குழப்பமாக இருக்கும் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ஒன்று தான் வந்து கிரிப்டோ. நான் ஸ்டாக் மார்க்கெட்டு கூட இதோட ரிஸ்க்கு, ஆனால் வந்து இது ரொம்பவே சிம்பிளான ஒரு ப்ரொசீஜர் தான், ஓகேவா? அதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் பிடிசி தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து கோடி சந்தோஷி சேர்ந்தது தான் ஒன் பிடிசி. ஃபார் எக்ஸாம்பிள் நூறு ஒரு ரூபா சேர்ந்தது தான் நூறுரூபான்னு சொல்லுவோம்ல, அதே ப்ரொசீஜர் தான் பத்து கோடி சந்தோஷி சேர்ந்தது தான் ஒரு பிட்காயின், ஓகேவா? அப்போனா ஒரு சந்தோஷினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா zero point zero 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 one B T C, அதாவது எட்டு டிஜிட், ஓகேவா? ஒன் பிடிசி ஒன் சந்தோஷினா இதுதான் வந்து ஒன் சந்தோஷி, ஓகேவா? ஒரு சந்தோஷி இது. அவன் பத்து கோடி சந்தோஷி இருந்தது ஒரு பிடிசி. ஃபஸ்ட்டு பேசிக்காக நீங்கள் இது தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இங்கே போயிட்டுருக்க காயின் என்ன ப்ரைஸில் போயிட்டுருக்குன்னு உங்களால் அனலைஸ் பண்ணிக்க முடியும், ஓகேவா? நம்ம ஏன்னா வந்து பிடிசி பிட்காயின் தான் வாங்கியிருப்போம். பிட்காயின் வாங்கி இங்கே வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்போம், ஓகேவா? ஒரு நூறு பிடிசி நூறு டாலருக்கு நீங்கள் பிட்காயின் வாங்கினீங்கன்னா zero point zero two six bitcoin உங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா? ஒரு பிட்காயினோட ப்ரைஸ் அரௌண்ட் நாலாயிரம் டாலரில் போயிட்டுருக்கு. ஸோ வந்து நம்ம கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் வாங்குவோம். நூறு டாலருக்கோ ஒரு ஐநூறு டாலருக்கோ வாங்கியிருப்போம். ஸோ அந்த பிட்காயின் உங்களுக்கு கிடச்சிருக்கும், ஓகேவா? நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்க அமௌண்ட் உங்களுக்கு ஃபண்டில் பேலன்ஸில் வந்திருக்கும், ஓகேவா? வந்த பிறகு நம்ம வந்து ஒரு காயின் சூஸ் பண்ணும்போது இப்படி தான் வந்து ஏதாவது ஒரு மார்க்கெட்டை சூஸ் பண்ணுவோம், ஓகேவா? நான் இப்போ வந்து ஐஓடிஎக்ஸை சூஸ் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னா இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து வரும். இதில் வந்து உங்களுக்கு குழப்பமாக இருக்கும், இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டா ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டு ப்ரைஸ்னால் என்னென்னா கடைசியாக இந்த காயினுக்கு தான் ஒருத்தர் வாங்கியிருக்காரு, ஓகேவா? வாங்கவோ இல்லைனா விற்கவோ செஞ்சுருக்காரு, ஓகேவா? இரநூத்தி முப்பத்தி நாலு சந்தோஷிக்கு, ஓகேவா? அதோட டாலர் ப்ரைஸ் நான் கொடுத்துருக்காங்க. அடுத்து இருபத்தி நாலு ஹவர் சேஞ்ச்னா என்ன அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த காயின் எவ்வளோ அப்பாயிருக்கு, அதுதான் வந்து இது, ஓகேவா? அதாவது இருபது சந்தோஷி இருபத்தி நாலு மணி நேரத்தில் அப்பாயிருக்கு.
ஒரு சின்ன காயினில் இருபது சந்தோஷி அப்புனா வந்து ஒரு பெரிய மூமெண்ட், எட்டு பர்சன்டேஜ் அப் ஆயிருக்கு. ஓகேவா? மார்க்கெட் ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஹை எவ்வளோ போயிருக்கு, இரநூத்தி முப்பத்தஞ்சு சந்தோஷி வரைக்கும் ஹையாக போயிருக்கு. இரநூத்தி முப்பத்தஞ்சு சந்தோஷினா அங்கே பாருங்கள், இப்போ எவ்வளோ இரநூத்தி முப்பத்தி நாலு, இரநூத்தி முப்பத்தி மூணுன்னு இருக்குது. ஹையாக எவ்வளோ இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர். லோ எவ்வளோ இருந்திருக்கு, இரநூத்தி ஆறு. அதாவது நேற்று ஈவினிங் அஞ்சு பதிமூணுக்கு இரநூத்தி மூணு அந்த டைம் வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளாடி லோ ஆனது எவ்வளோன்னா இரநூத்தி ஆறு சந்தோஷி. ஓகேவா? வால்யூம் வால்யூம்னா என்ன அப்படின்னா ஒரு பை செல் ரெண்டையும் சேர்த்து வர்றது தான் வால்யூம். ஓகேவா? இப்போ நான் நூறு காயின் நான் விற்கிறேன், நூறு காயின் நீங்கள் வாங்குறீங்கன்னா நூறு வால்யூம். ஓகேவா? இதுதான் வந்து ப்ரொசீஜர். இது வந்து ஐநூற்றி முப்பத்தி நாலு பிடிசிக்கு இந்த காயின் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேவா? வால்யூம் மட்டும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாப்பில் இருக்குது. அடுத்து இது என்ன அப்படின்னா இது செல் ஆர்டர்ஸ், ரெட் கலரில் இருக்கிற எல்லாம் செல் ஆர்டர்ஸ், க்ரீன் கலரில் இருக்கிறது எல்லாம் பை ஆர்டர்ஸ். ஓகேவா? இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் என்னென்னா காயின்ஸ் லிஸ்ட், நிறைய காயின் இருக்குது. இந்த காயின்ஸ் வேணால் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். B N B market, B T C market, அல்ஸ்ட் alt, U S D. இதில் வந்து நம்ம பிடிசி சூஸ் பண்ணிப்போம். பிடிசி மார்க்கெட்டில் தான் நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். ஸோ பிடிசி சூஸ் பண்ணி இதில் என்ன மார்க்கெட் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுதான் வந்து இது ப்ரொசீஜர். அடுத்து ட்ரேட் ஹிஸ்ட்ரினா என்ன அப்படின்னா யாரெல்லாம் வாங்கிட்டு இருக்கா, எந்த ப்ரைஸில் செல் பண்ணிட்டு இருக்கா. க்ரீன் கலரில் இருக்கிற எல்லாமே பை ஆர்டர்ஸ், ரெட் கலரில் இருக்க எல்லாமே செல் ஆர்டர்ஸ். ஓகேவா? இந்தந்த ப்ரைஸில் வாங்கிட்டு இருக்காங்க, இந்த இந்த ப்ரைஸை செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து நீங்கள் ஒரு மார்க்கெட்டை பார்த்தோன்னா ஓ ஓகே ஓகே இவ்வளோ ப்ரைஸில் வாங்கலாம், செல் ஆர்டர்ஸ் இவ்வளோ விழுது அப்படின்னு வந்து நம்ம வந்து ஐடென்டி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இது உதவும். ஓகேவா? அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்து இங்கே பாருங்கள், நம்ம இப்போ அடுத்து தெரிய வேண்டியது என்னென்னா பை செல் ஸ்டாப் லிமிட், இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்கவும் செய்யணும், விற்கவும் செய்யணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வாங்கும்போது நம்ம என்னென்ன பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு மார்க்கெட் வாங்கும்போது லிமிட்டில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. லிமிட்டில் தான் பை பண்ணுவோம். ஓகேவா? லிமிட்டில் ஒரு ரெண்டு விதமாக பை பண்ணிக்கலாம், ரெண்டு விதமாக செல் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு விதம்னா என்ன அப்படின்னா ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறீங்க, ஒரு கடைக்காரர் பத்து ரூபாய்க்கு ஒரு காயின் ஒரு கா ஒரு காய்கறி தரேன்னு சொல்கிறாரு. அப்போ ஓகே பத்து ரூபான்னு சொல்லி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஓகே, அது வந்து டைரக்ட் பை மெத்தட். ஓகேவா? அதே இது நீங்கள் பத்து ரூபாலாம் தர முடியாது சார், ஒம்பது ரூபானா ஓகே, ஒம்பது ரூபா தரலாம், இல்லைனா எட்டு ரூபா தரலாம், இல்லைனா ஏழு ரூபா தரலாம். இந்த மாதிரி சொன்னீங்கன்னா என்ன பண்ணணும்னா நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு கடைக்காரர், ஒரு மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா ஒரு பத்து கடை இருக்கும், ஏதாவது ஒரு கடைக்காரன் ஏழு ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு சம்மதிச்சு தந்தால் உண்டு, அதெல்லாம் கிடையாது. ஓகேவா? அதாவது கிடச்சுன்னா ஓகே, இல்லைன்னா கிடையாது. இந்த மாதிரி ரெண்டு மெத்தட் இருக்குது, அப்படி தானே? அப்போ அதே தான் வந்து இங்கேயும். ஓகேவா? டைரெக்டாக பை பண்ணோன்னா இங்கே பாருங்கள், இது வந்து செல் ஆர்டர்ஸ். ஓகேவா? விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கணுங்க, இதெல்லாம் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கணும். பாருங்கள், விற்கிறவர் ரெடியாக இருக்கணும், எவ்வளோ சந்தோஷி கொடுக்குறேன்னு சொல்லி தான் இரநூத்தி முப்பத்தி நாலு சந்தோஷி தரேன்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கான். அதுக்கு மேலே உள்ள இரநூத்தி முப்பத்தஞ்சு தான் தருவேன்னு சொல்லிட்டு இருக்கான், இன்னொருத்தன் முப்பத்தாறு தான் தருவேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஓகேவா? இதெல்லாம் வந்து விற்கிறது ரெடியாக இருக்கும். வாங்குறவர் ரெடியாக இருக்குங்க. பாருங்கள், இரநூத்தி முப்பத்தி மூணுனா ஓகேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான், இரநூத்தி முப்பத்தி ரெண்டுனா ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கான். இதே மாதிரி கம்மியாக நிறைய ப்ரைஸில் ஆர்டர் இருக்குது. ஓகேவா? எல்லாம் பை ஆர்டர்ஸ். ஓகேவா? இப்போ நீங்கள் வாங்க போகும்போது இரநூத்தி முப்பத்தி நாலு சந்தோஷி வாங்கினீங்கன்னா டைரெக்டாக பை ஆகும். ஓகேவா? ஏன்னா வந்து இவன் செல் ஆர்டர் ரெடியாக இருக்கான். எத்தனை காயின்? ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் காயின் வச்சுட்டு இருக்கான். ஸோ இந்த ப்ரைஸ் கொடுத்து நீங்கள் வாங்கினீங்கன்னா உடனே பை ஆகும். அதே இரநூத்தி முப்பத்தி நாலுலாம் தர முடியாது, இரநூத்தி முப்பதுனா ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன ஆகும்னா வெயிட்டிங்கில் இருக்கும். இரநூத்தி முப்பது இருக்கும், நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஆர்டர் ப்ளேஸ் ஆகாது, வெயிட்டிங்கில் இருக்கும். மார்க்கெட் வந்து டவுன் ஆகி இரநூத்தி முப்பது வரும்போது பை பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுதான் வந்து ரெண்டு டிஃப்ரென்ஸ். ஸோ டைரெக்டாக பை பண்ணணுன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு சூஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை பர்சன்டேஜ் பை பண்ணிக்கணும்? இருபத்தஞ்சி பர்சன்டேஜா ஐம்பது பர்சன்டேஜா? அதாவது நீங்கள் வச்சுருக்க அமௌண்ட்டில் சின்ன காயின்னா கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி கிடைக்கும், பெரிய காயின்னா டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓகேவா? இங்கே பாருங்கள், இது இரநூத்தி முப்பத்தி நாலு சந்தோஷி. இதே இது வேறு ஒரு காயின் சூஸ், இங்கே பாருங்கள், இந்த காயின் பாருங்கள், பேட். இந்த காயின் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சந்தோஷி. ஓகேவா? இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்கும். உங்களுக்கு சொல்லியிருப்பேன் எட்டு டிஜிட் டோட்டலாக. ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் இது ஒவ்வொரு காயினும் என்ன ப்ரைஸில் இருக்குது அதை வந்து ஷுவராக உங்களுக்கு தெரியணும். ஒரு காயின் நேம் சொன்னாலே ஓ அதோ அந்த ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, அந்த இது உங்களுக்கு தெரியணும். ஏன் அப்படின்னா இந்த இப்போ இந்த காயின் இந்த ப்ரைஸில் போயிட்டுருக்குன்னா நாளைக்கு வந்து இது இரநூத்தி பத்து போகும்போது உங்களுக்கு தெரியணும், ஓ மார்க்கெட் வந்து டவுன் ஆகிருக்கு, ஸோ இந்த டைம் வந்து பை பண்ணிக்கலாம், இந்த மாதிரி மைண்ட் செட்டு உங்களுக்கு வரணும். ஓகேவா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸை ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். அடுத்து பை பண்ணிக்கணும்னா அந்த ப்ரைஸ் டைரக்ட் ப்ரைஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை பர்சன்டேஜ் வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. பைன்னு கொடுத்தீங்கன்னா ஆர்டர் வந்து ப்ளேஸ் ஆயிரும். மினிமம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஒரு லட்சம் சந்தோஷி இருக்கணும். ஒரு லட்சம் சந்தோஷினா zero point zero zero one B T C. ஓகேவா? அவ்வளோ இருந்தால் தான் உங்களால் பை பண்ணிக்க முடியும். ரொம்பவே ஸ்மால் ட்ரேட்லாம் அலோடு இல்லை. ஓகேவா? பினான்ஸ் எக்ஸ்சேஞ்சை பொறுத்தவரை மற்ற எக்ஸ்சேஞ்சில் பை பண்ணிக்கலாம். இங்கே வந்து ரொம்பவே ஸ்மால் ட்ரேட்லாம் அலோடு இல்லை. ஓகேவா? இதுதான் ப்ரொசீஜர். அதே இது செல் பண்ணணும்னா என்ன பார்க்கணும்? பை பண்ணும்போது நம்ம செல் பண்ணுறவனை பார்ப்போம். அதே இது நம்ம செல் பண்ணும்போது யாரை பார்க்கணும்? பை பண்ணுறவரை பார்க்கணும். ஜஸ்ட் ஆப்போசிட். ஓகேவா? அப்போ பை பண்ணுறவங்க யாரெல்லாம் இருக்கா பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி மூணு சந்தோஷத்தில் ஒருத்தன் இருக்கான், இரநூத்தி முப்பத்தி ரெண்டில் இருக்கான். அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு காய் அதே மார்க்கெட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு காயை நீங்கள் வந்து பத்து ரூபாய் விற்கிறீங்க. அப்போ வந்து வாங்குறவன் பத்து ரூபாய்க்கு ரெடியாக இருக்கிறானான்னு பார்க்கணும், அப்படி தானே? அவன் ஓகே பத்து ரூபா ரெடியாக இருக்கான்னா உடனே அவன்கிட்டே விற்றுடலாம். அதே இது ஒம்பது ரூபாய்க்கு தான் ரெடியாக இருக்கான் அப்படின்னா வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் செல் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே ப்ரொசீஜர் தான் இங்கே இப்போ பாருங்கள். செல் எப்படி பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு காயின் இரநூத்தி முப்பது சந்தோஷி வாங்கிறீங்கன்னு வச்சுப்போம். ஓகேவா? அதாவது இந்த காயின், ஓகேவா, ஐஓடிஎஸ் வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு சந் இரநூத்தி முப்பது சந்தோஷி வாங்கிறீங்க. வாங்கினோடனே இங்கே பாருங்கள், அந்த வாங்க பை செல் அந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே எங்கே வரோன்னா இங்கே பாட்டமில் வரும். ஓகேவா? ஆர்டர் ஹிஸ்ட்ரியில் வரும். எல்லாமே வந்து இதில் கீழே வந்துடும். ஆர்டர் ஹிஸ்ட்ரி ஓப்பன் ஆர்டர்னால் என்னென்னா அந்த ஆர்டர் ப்ளேஸ் ஆகாமல் இருக்கும்ல, அதாவது நான் சொன்னேன் ஒரு காயின் வாங்கும்போது இரநூத்தி முப்பத்தஞ்சு வாங்கிட்டீங்கன்னா ப்ளேஸ் ஆயிரும். அதே இது இரநூத்தி இருபது தான் தருவேன் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த ஓப்பன் ஆர்டர் எல்லாம் இங்கே இருக்கும். ஓகேவா? இப்போ பாருங்கள், இப்போ நான் செல் பண்ண போகிறேன். நான் வந்து இரநூத்தி முப்பது வாங்கியிருக்கேன்னா இப்போ பாருங்கள், அப்போ எவ்வளோ செல் பண்ண முடியும்? இரநூத்தி முப்பத்தி நாலில் வாங்குறதுக்கு ஒருத்தன் ரெடியாக இருக்கான். இரநூத்தி முப்பத்தி மூணு நம்ம ஹையர் இருக்கா இரநூத்தி முப்பத்தி நாலு அப்படி தானே? அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு எவ்வளோ காயின் பார்த்துங்க, ஆல்மோஸ்ட் இருப இருபத்தெட்டு லட்சம் காயின் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பையர், அது பாருங்கள், ஆறு பிடிசி சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூனா என்னென்னா ஆறு பிடிசிக்கு அங்கே ஒருத்தர் வாங்குற ரெடியாக இருக்கார். ஏன் அப்படின்னா இந்த காயினுக்கு இவ்வளோ ஆஃபர் ஏன் இருக்குன்னா, மெயின்னெட் லான்ச் ஒரு பெரிய அப்டேட் வந்து இந்த காயினுக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த காயின் வந்து இரநூத்தம்பது சந்தோஷி மேலே போயே தீரும். ஓகேவா? ஸோ வந்து அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறப்போ யார் வேணாலும் என்ட்ரு ஆவாங்க. ஒரு பெரிய ட்ரேடர்ஸ்லாம் இதே மாதிரி சான்ஸை மிஸ் பண்ணவே மாட்டாங்க. ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணி கண்டிப்பாக ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு பெரிய ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? இதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நியூஸ் பேஸ்டாக ட்ரைட் பண்ணுறது. ஓகேவா? அதுக்காக தான், அதனால நீங்கள் இந்த ஆர்டரை பார்த்தாலே உங்களால் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும், ஆறு பிடிசி அவன் ஒரு பெரிய ட்ரேடர் வந்து உள்ளே என்ட்ரு ஆகுறாரு அப்படின்னு. ஓகேவா? சரி, அப்போ நீங்கள் இப்போ அவர்கிட்டயே வந்து நீங்கள் செல் பண்ணணும்னா இரநூத்தி முப்பத்தி நாலு கொடுத்து செல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் எவ்வளோ? இரநூத்தி முப்பது வாங்கிறீங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு செல் பண்ணுவீங்க. ஒரு காயினுக்கு நாலு சந்தோஷி ப்ராஃபிட். ஓகேவா? அப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரம் காயின் வாங்கியிருந்தீங்கன்னா நாற்பதாயிரம் சந்தோஷி ப்ராஃபிட். நாற்பதாயிரம் சந்தோஷியை நீங்கள் டாலர்லாவோ இல்லைனா எப்படியோ கன்வெர்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம், இவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு. ஓகேவா? இப்போ உங்கள் என்கிட்ட பாருங்கள், ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி சம்திங் காயின் இருக்குது. ஓகேவா? அப்போது நான் அந்த ஒம்பதாயிரத்தி எழுநூறு சம் காயினையும் இரநூத்தி முப்பத்தி நாலு செல் பண்ணேன்னா நான் வந்து வாங்கினது ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஒரு இரநூத்தி பத்து இரநூத்தி பன்னெண்டு இந்த ரேஞ்சில் நான் பை பண்ணிடுவேன். அப்போ நான் ஆல்மோஸ்ட் என்ன ஒரு இருபது சந்தோஷி ஒரு காயினில் ப்ராஃபிட். ஓகேவா? அப்போ நான் ஒம்பதாயிரம் சம் காயினை செல் பண்ணேன்னா ஒம்பதாயிரம் இன்ச்சு இருபது, அவன் டோட்டலாக எவ்வளோ சந்தோஷி வருதோ அவ்வளோ ப்ராஃபிட் வந்து எனக்கு. ஓகேவா? இதுதான் வந்து பை செல் ப்ரொசீஜர். டைரெக்டாக நீங்கள் செல் பண்ணிக்கலாம். அதே இது நீங்கள் வந்து டைரெக்டாக செல் பண்ணிங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு. இதே இது நீங்கள் மூணு சந்தோஷி ப்ராஃபிட்லாம் எனக்கு போதாது, நாலு சந்தோஷி சாரி நாலு சந்தோஷி ப்ராஃபிட்லாம் போதாது. அட்லீஸ்ட் நான் இரநூத்தி முப்பதுக்கு வாங்கினேன்னா இரநூத்தம்பது தான் செல் பண்ணுவேன். கண்டிப்பாக அந்த மார்க்கெட் இரநூத்தம்பது போகும்னு தெரியும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா இங்கே வந்து இரநூத்தம்பதுன்னு போட்டுடலாம். பாருங்கள், இரநூத்தம்பதுன்னு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் செல் பண்ண போகிறீங்களோ அதை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஐம்பது பர்சன்டேஜ் சூஸ் பண்ணிட்டீங்களா? சூஸ் பண்ணிக்கிட்டு செல்லுன்னு கொடுத்துக்கோங்க. செல்லுன்னு கொடுத்துட்டிங்கன்னா அங்கே பாருங்கள், லிமிட் செல் ஆர்டர் க்ரியேட்டர்னு அப்படி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்னு பாருங்க, இங்கே ஓப்பன் ஆர்டரில் இருக்கும். இப்போ போயிட்டுருக்குது இரநூத்தி முப்பத்தஞ்சு தான் போயிட்டுருக்கு. ஆனால் இரநூத்தம்பது எப்போ வருதோ அந்த டைம் உங்கள் ஆர்டர் வந்து செல் ஆயிரும். ஓகேவா? இதுதான் வந்து ப்ரொசீஜர். டைரெக்டாக செல் பண்ணணும்னா இரநூத்தி முப்பத்தி நாலில் செல் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லையா நாலு சந்தோஷி என்ன ப்ராஃபிட் போதாது, அதிகமாக செல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதிக ப்ரைஸ் போட்டுக்கலாம். ஆனால் மார்க்கெட் அந்த ப்ரைஸ் போச்சுன்னா மட்டும் தான் உங்களால் செல் ஆகும். சப்போஸ் மார்க்கெட் திடீர்னு நூற்றி தொண்ணூறுக்கு போயிட்டு டவுன் ஆகிட்டுனா இந்த ஆர்டர் அப்படியே தான் வெயிட்டிங்கில் இருக்கும். என்னைக்கு இந்த மார்க்கெட் இந்த ப்ரைஸ் வருதோ அன்னைக்கு செல் ஆகும். இங்கே எப்போ ஆனாலும் இதை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுக்கு வந்து சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. ஈஸியாகவே வந்து பை செல்லாம் வந்து பை செல்லுக்கு மட்டும்தான் ஆர்டர் ப்ளேஸ் ஆனால் மட்டும்தான் சார்ஜ் எடுப்பாங்களே தவிர இதே மாதிரி வெயிட்டிங்கில் இருக்க ஆர்டருக்குலாம் வந்து சார்ஜ் எடுக்க மாட்டாங்க. ஓகேவா? இப்போ வந்து பை செல் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு விதமாக எப்படி பை பண்ணிக்கலாம், எப்படி செல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டேன். அடுத்து இருக்க ஆப்ஷன் என்ன, மார்க்கெட் ஆர்டர்னா என்ன ப்ரோ? மார்க்கெட் ஆர்டர்னா என்ன அப்படின்னா ஒரு காயின் அப் ட்ரெண்ட்லேயோ ஒரு ஹையாக அப்லேயோ இல்லைனா ஹையாக டவுன் ஆகுதோ அந்த நேரம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு காயினுக்கு ஒரு நியூஸ் வருது, இந்த காயின் வந்து ஐஓடிஸ் வந்து பிட்ரெக்ஸில் லிஸ்ட் ஆகிட்டு அப்படின்னு நியூஸ் வருது. அப்போ உடனே என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகுதுன்னா நிறைய ட்ரேடர்ஸ் உள்ள வருவாங்கன்னு சொல்லி எல்லாரும் பை பண்ணுறதுக்கு இதுக்குள்ளே வருவாங்க, அப்படி தானே? அப்போது என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பை பண்ணால் நீங்கள் லிமிட்டு கொடுத்து இதேமாதிரி காயின் ப்ரைஸை சூஸ் பண்ணி பை பண்ணுறதுக்குள்ளே என்ன ஆகும்னா சடனாக வந்து மார்க்கெட் வந்து இதாகி போயிடும். அதாவது வாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டே இருக்கிறனால கிராஸ் ஆகி வரும். ஸோ அந்த நேரம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மார்க்கெட் ப்ரைஸ், அதாவது இப்போ என்ன ப்ரைஸில் மார்க்கெட் இருக்கோ அந்த ப்ரைஸில் என்ன பை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐம்பது பர்சன்டேஜாக இருபத்தஞ்சி பர்சன்டேஜாக சூஸ் பண்ணிவிட்டு பைன்னு கொடுத்துட்டிங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ்லேயே பை ஆயிரும். அந்த டைம் மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும், மற்ற நேரம்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மார்க்கெட் ப்ரைஸில் பை பண்ணிங்கன்னா zero point zero point one வந்து நார்மல் ஃபீஸ்னால் மார்க்கெட் ப்ரைஸில் வாங்கினா ஜீரோ பாயிண்ட் டூ எடுப்பாங்க. அதாவது ஜஸ்ட் வந்து ஃபீஸ் வந்து கொஞ்சம் அதிகம். ஓகேவா? அதுக்கு தான் வந்து மார்க்கெட் ப்ரைஸ். அதே மாதிரி ஒரு மார்க்கெட்டு இப்போ சடனாக ஒரு நூறு சந்தோஷி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது, ஐநூறு சந்தோஷி போயிட்டு அப்போனா வந்து மார்க்கெட் ஹை அப்பில் இருக்குது, எப்போனா டவுன் ஆகும்னு தெரியும். அப்போ வந்து சடனாக ஒரு செல் ஆர்டர் விழுது, நானூற்றி ஐம்பது ஆகிட்டு. அப்போ நான் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக அது டவுன் ஆகி திரும்ப எப்படியும் ஒரு நூறு இரநூறு சந்தோஷி திரும்ப வராது வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து சடனாக செல் பண்ணணும். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ்னு கொடுத்து செல்லுன்னு கொடுத்துட்டீங்கன்னா ப்ரைஸ் எதுவுமே நீங்கள் சூஸ் பண்ண வேண்டாம், மார்க்கெட் கரண்ட் மார்க்கெட்டில் அதுவே செல் ஆயிரும். ஓகேவா? செல்லுன்னு கொடுத்து ஐம்பது பர்சன்டேஜ் கொடுத்து செல் பண்ணிட்டீங்கன்னா செல் ஆயிரும். ஓகேவா? அவ்வளோதான். இது வந்து எப்போ யூஸ் பண்ணோன்னா ஒரு பம்பிங் சடனாக பம்பாகி போகும்போது பை பண்ணுறதுக்கும் சடனாக டவுன் ஆகும்போது செல்ல பண்ணுறதுக்கும் மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? அடுத்து மூணாவது ஆப்ஷன் ஸ்டாப் லிமிட். ஓகேவா? ஸ்டாப் லிமிட்னா என்ன அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு ஒரு மார்க்கெட் வந்து இரநூத்தி முப்பது வாங்கிறீங்க. ஓகேவா? அப்போ வந்து திடீர்னு அந்த மார்க்கெட் அப் ஆகுமா டவுன் ஆகுமான்னு தெரியலை. அப்போ நீங்கள் என்ன பண்ணிப்பீங்க, ஒரு சேஃப்டிக்காண்டி நம்ம வந்து ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் போட்டிங்கன்னா ஸ்டாப் லிமிட்னா ஒன்றும் இல்லை, ஸ்டாப் லாஸ். ஓகேவா? லாஸை ஸ்டாப் பண்ணுறது ஸ்டாப் லாஸ். ஓகேவா? அப்போது இரநூத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா சடனாக ஒரு மார்க்கெட் வந்து டவுன் ஆகும்போது இரநூத்தி இருபத்தஞ்சில் செல் ஆயிரும் உங்கள் அமௌண்ட். ஓகே? அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன லாஸ் ஆயிருக்கும்.
அதே இது மார்க்கெட் டவுன் ஆகி இரநூத்தி இருபதோ இல்லைன்னா இரநூத்தி பத்தோ அப்படி போயிருக்கும். ஓகேவா? அப்போ நீங்கள் திரும்ப கூட பை பண்ணால் உங்களால் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? பை பேக் பண்ணுறதுக்கும் ஸ்டாப் லாஸை அவாய்ட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறது தான் ஸ்டாப் லாஸ். ஓகேவா? இதே இது ரெண்டு விதமாக ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு விதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இரநூத்தி முப்பது வாங்கிறீங்க. இப்போ நம்ம இரநூத்தி முப்பதுன்னு வச்சு தானே கணக்கு எடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், போயிட்டுருக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு போயிட்டுருக்கு. சரியா? அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாது ஷுவராக இப்போ மார்க்கெட் வந்து இன்னும் அப் ஆகி போகுமா டவுன் ஆகி போகுமா இந்த மாதிரி கண்டிஷன் தெரியாது. ஓகேவா? அப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் லிமிட்ஸ் இரநூத்தி முப்பத்தொன்று முப்பதுக்கு வாங்கிறீங்க, இரநூத்தி முப்பத்தொன்னில் கூட போட்டு வைக்கலாம் ஒரு சேஃப்டிக்காண்டி. ரொம்ப இது பக்கத்தில் போடக்கூடாது. ஆக்சுவலாக ஒரு இரநூத்தி இருபதில் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும். இப்போ வந்து இரநூத்தி ஒரு இருபத்தஞ்சி இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் போட்டு வைக்கலாம். ஓகேவா? ஸ்டாப் லிமிட் எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோ மோஸ்ட்லி வந்து ஸ்டாப் லிமிட் வந்து ஹிட் பண்ணாத அளவில் தான் போடுவாங்க. ஓகேவா? ஸ்டாப் லிமிட்ஸ் போட மாட்டாங்க. அப்படின்னா ஸ்டாப் லிமிட் ஹிட்டே ஆகக்கூடாது. அப்படி ஹிட் ஆச்சுன்னா அந்த மார்க்கெட் வந்து பெரிய லெவலில் டம்ப் ஆகணும், டம்ப்னா டவுன் ஆகணும். அந்த மைண்ட் செட்டுக்காக போடுறது தான் ஸ்டாப் லிமிட். ஓகேவா? ஒரு பெரிய டவுன் ஆகுது, அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் அமௌண்ட்டை இந்த ஸ்டாப் லிமிட் வந்து உங்களுக்கு சேவ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக போடுறது தான் ஸ்டாப் லிமிட். ஓகேவா? நீங்கள் வந்து ஸ்டாப் லிமிட் சூஸ் பண்ணிக்கிட்டு இப்போ இரநூத்தி இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா என்ன, நான் ஒரு இரநூத்தி பத்தில் வாங்கியிருக்கேன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டில் போடுறேன்னா, சாரி செல் ஆர்டர் தானே வாங்கிட்டீங்க. ஓகேவா? செல் ஆர்டரில் போடுறீங்கன்னா ஒரு இரநூத்தி இருபத்தி ரெண்டு இரநூத்தி இருபத்தி ரெண்டு இருக்கா? இதே இது வந்து டைரெக்டாக மேலேயும் கீழேயும் ஒரே ப்ரைஸ் வச்சும் போட்டுக்கலாம். ஆனால் அதோடையும் ஒரு சேஃபான வே என்ன அப்படின்னா, ஒரு மேலே ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டோ மூணு சந்தோஷம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்க்ரீஸ் பண்ணி வச்சு இப்படி போட்டிங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி வரும்போது உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் ஆகிரும் இரநூத்தி இருபத்தி ரெண்டில். இதே சேம் ப்ரைஸ் வச்சு போட்டிங்கன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டுலேயே தான் ஆர்டர், இரநூத்தி இருபத்தி ரெண்டு வந்த பிறகு தான் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் ஆகும். ஒருவேளை வந்து அது கிளிக் ஆகாமல் போகிறது வாய்ப்பு உண்டு. ஏன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு வந்ததும் சடனாக மார்க்கெட்டு இருபத்தொன்று இருபது அப்படி போயிட்டுனா நீங்கள் போட்ட ஆர்டர் வந்து பிக் ஆகாமல் இருக்குது, செல் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேவா? ஸோ வந்து என்றைக்குமே வந்து ஒரு மூணு சந்தோஷியோ அஞ்சு சந்தோஷியோ இதே மாதிரி வந்து அப்பில் வச்சு நீங்கள் வந்து ஸ்டாப் லிமிட் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம வந்து பொதுவாகவே சொல்லுவோம், நான் ஒரு பிடிசி நாலாயிரம் இப்போ மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பி டாலருக்கு போயிட்டுருக்கு, நான் ஒரு பிடிசி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்து வாங்கினேன், ஸ்டாப் லாஸ் மூவாயிரத்தி எண்ணூறுல போட்டு வச்சுருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அது இதுக்காக தான். திடீர்னு வந்து மார்க்கெட் வந்து டவுன் ஆகி போச்சுன்னா மூவாயிரத்தி எண்ணூறில் செல் ஆயிரும். அதுக்கப்புறம் மூவாயிரத்தி எழுநூறுலாம் போன பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த செல்லான அமௌண்ட்டை வச்சு திரும்ப வந்து அதே மார்க்கெட்டில் என்ட்ரு ஆவாங்க. அப்படி என்ட்ரு ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முன்னாடி வச்சுருந்த அமௌண்ட்டோட குவான்டிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? பை செல் பை பேக் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன், பிகினர்ஸ் டியூட்டோரியலில் இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக தெரியணும்னா நீங்கள் அதை வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? இதான் கைஸ் சிம்பிள் மெத்தட். பை பண்ணுறது, செல் பண்ணுறது, மார்க்கெட் ஆர்டரில் பை பண்ணுறது, ஸ்டாப் லிமிட் போடுறது, இது எல்லாமே ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். இவ்வளோ தான் இந்த மார்க்கெட்டில் உள்ள விஷயங்கள். ஓகேவா? பார்க்குறதுக்கு தான் வந்து ஏதோ ஏதோ நம்பர் காயின்ஸ்லாம் ஓடிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். மற்றபடி லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணி ரொம்பவே அதிகமாக ஏர்ன் பண்ணிக்க முடியும் கிரிப்டோவில். ஆனால் கிரிப்டோவில் எவ்வளோக்கு எவ்வளவு ஏர்ன் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரிஸ்க்கும் இருக்குது. ஓகேவா? ரிஸ்க்கு பெரிய லெவலில் கூட இருக்குன்னு சொல்லிக்கலாம் கிரிப்டோவை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா வந்து எல்லா மார்க்கெட்டுமே வந்து எல்லா டைமும் அப்பில் இருக்காது. சில மார்க்கெட் சில டைம் வந்து நல்லா அப் ஆகும், சில மார்க்கெட் நல்லா டவுன் ஆகும், ஒரு அப் அண்ட் டவுன் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பேசிக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை பொறுத்தவரை சேனலில் போட்டிருக்க beginners videos, advance tutorial videos, tech technical analyse videos, இதே மாதிரி எல்லா வீடியோஸும் நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடிப்படை நல்லா கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் அமௌண்ட்லாம் பெரிய அமௌண்ட்லாம் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பெரிய லெவலில் ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு மைண்ட் செட்டில் உள்ளே வராதிங்க. ஃபஸ்ட்டு அடிப்படை நல்லா கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும், இது எவ்வளோ தானே அவசியம், இதில் ஈஸியாக ஏர்ன் பண்ணிட்டு போயிடலாம், அந்த மைண்ட் செட் உங்களுக்கு வரும். அப்படி வரும்போது உங்களால் நிறையவே வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அது வர்றது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டை வச்சு ட்ரேட் பண்ணி கற்றுக்கணும். ஓகேவா? அதுக்காக தான் அந்த வீடியோ. கிரிப்டோ பொறுத்த வரைக்கும் ரிஸ்க்கும் இருக்குது. ஸோ வந்து நல்லாவே புரிஞ்சுக்கோங்க. ரிஸ்க்கை அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சால் மட்டும் கிரிப்டோவில் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? மற்றபடி வந்து கிரிப்டோவை நம்பியே பிகினர்ஸாக இருக்கும்போது உள்ளே வர்றாங்க. ஓகேவா? ஓகே கைஸ், இது ரிலேட்டடாக எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எதுனா எதுனாலும் வாட்ஸ்அப் நம்பர் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன், மெசேஜ் பண்ணுங்கள். டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து நம்ம சேனல் கூட ஃபுல்லாகவே கனெக்டாக இருங்க. நம்ம சேனல் தமிழ் ஆன்லைன் டியூட்டோரியல். நான் உங்கள் அரவிந்த். ஓகேவா? Thank you, bye.